Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் உனக்காக கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். என் செல்ல பிள்ளைக்கு சோதனையை தாங்கும் சக்தியையும் அந்த தருணத்தில் உனக்கு கொடுப்பேன். மீண்டும் அந்த சோதனையிலிருந்து இலகுவாக வெளியில் வர உனக்கு உதவி செய்வேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். பயப்படாதே. யார் பிறருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அவ அவசியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உதி என்னும் விபூதியை நீ மருந்தாக பார்த்தால் அனைத்து நோய்களையும் நீக்குவேன். நீ எப்படி என்னை உணர்கிறாயோ அதன்படி உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். என் செல்லமே, தைரியமாக இரு. உன்னை விழாமல் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நல்லதொரு வழிகளை காட்டுவேன். நடக்காத விஷயத்தை நீ நினைத்து கொண்டே இருக்காதே. நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நினைத்துப்பார். நீ படுகிற கஷ்டம் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லை. எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. பூக்கள் எல்லாம் தினம் தினம் உனக்காகத்தான் பூக்குது. எவ்வளவோ காய்கனிகள் இதெல்லாம் உன்னை ஆனந்தப்படுத்துவதுதான் விளைந்து கொண்டு விளைத்து கொண்டுதான் இருக்கிறது. இதை நீ முதலில் உணரும் உணர வேண்டும். இயற்கையே நமக்குத்தான் படைக்கப்பட்டிருக்கு. நான் சொல்வது சரிதானே? ஆகவே நீ எதை பற்றியும் வேறு யாரை பற்றியும் கவலைப்படாதே. நீ தேடிச் சென்ற காலம் உனக்கான காலத்தை இந்த சாயப்பா நிச்சயமாக உருவாக்கி விட்டேன். அதில் ஒரு சின்னதொரு சந்தேகம் கூட இல்லை. இன்னும் சில காலங்களில் அதில் பயணிக்க பயணம் செய்யப் போகிறாய் என் செல்லமே. இன்று இரவுக்குள் நீ நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். ஆகவே அவசர முடிவு எடுக்க வேண்டாம் என் செல்லமே. ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். அவசர முடிவு மட்டும் எடுக்க வேண்டாம் என் செல்லமே. ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. உன் மனதை ரணமாக்கியவர்களை விட்டு விலகியே இரு. இதோ உன் மனவலிக்கு இந்த சாயப்பா மருந்து போடுகிறேன்.
பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று மட்டும் மனதால் கூட இரு எண்ண வேண்டாம். உன் கடமையை மட்டும் செய். புத்தி நல்லதையே நாட வேண்டும். புத்தியும் மனமும் உன்னுடைய நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். நீ பல வேலைகளை செய்யும்போது உன் கண்முன் தான் அமர்ந்து உள்ளேன். எதுவும் தாமதமானாலும் உனக்கான கோரிக்கைகளும் உனக்கான வேண்டுதல்களும் நிச்சயமாக தப்பாமல் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. ஆகவே இன்று இரவுக்குள் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களையே அறிமுகப்படுத்திக் கொள்ள முன்வருவார்கள். ஆம் செல்லமே, நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவதை தவிர நன்மை கிடைக்காது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பொறுமையாக இரு. உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் தாங்குவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். ஆம் செல்லமே, கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்பு நோயாகி போய்விடும். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசி. நடந்ததையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. எப்பெல்லாம் உன் சாய்பாபாவின் உதவி தேவைப்படுகிறதோ என்னை உன் மனதில் நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல். நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக உன் சாய்பாபாவின் ஆசியுடன் இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கத்தான் தொடங்கப் போகிறது என் செல்லமே. என் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை மனிதன் கைவிடலாம், சாயப்பா நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க உன் சாயப்பா நான் வருவேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கையுடன் நகரப் பழகு. ஆம் செல்லமே, உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகவும் முடியாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். நீ நடந்ததையே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நடந்ததை எண்ணி கவலைப்படாதே. உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள்.
அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. ஏனென்றால் உன்னோடு தான் நான் இருக்கிறேனே, அது போதாதா உனக்கு? தேவைக்காக பாபாவை தேடாமல் தேவையே நீதான் பாபா என்று என்னை தேடு என் செல்லமே, என்னை சரணடை. தேவைகள் உனக்காக பூர்த்தியாகும். நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன்? சற்று யோசனை யோசித்துப்பார். உரசாமல் வைரத்தை பட்டை தீட்டக்கூடாது, நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலத்தான் நல்லவர்கள் எப்பொழுதும் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்து விடமாட்டார்கள். என்னை வழிபட நினைத்தால் விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களம் வேண்டாம். மனதில் களங்கமில்லாமல் இருந்தால் மட்டுமே போதும். அவர்களுக்கு நான் என்றும் அடிமை. ஆம் செல்லமே, உனது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இந்த சாய்பாபாவின் தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்த ஒரு துளி அளவு கூட மாற்றமும் இல்லை. நம்பிக்கையுடன் நீ காத்திரு. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது. உனக்கு நான் மட்டுமா குழந்தை என்று நீ என்னிடம் கேட்கலாம். எனக்கு கோடான கோடி குழந்தைகள் எல்லோருக்கும் நான் சமம்தான் என் செல்லமே. எல்லோரும் என் செல்ல குழந்தைகள்தான். நீ எல்லோரும் என்னுடைய துவாரகமா என் செல்ல குழந்தைகள்தான். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அதை கண்டு மனம் கலங்க வேண்டாம். எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதை விட பெரிய மகிழ்ச்சி வரப்போகிறது என்று எண்ணிக்கொள். ஆம் செல்லமே, எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் இந்த சாயப்பா உன்னை உயர்த்தி வைப்பேன். கவலைப்படாதே, இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். நான் சொன்னது நிச்சயமாக பலிக்கும் பார் என் செல்லமே. இந்த சாயப்பா சொன்னேன் இரண்டு நிமிடம் மட்டும் கேள் என்று. ஆனால் என் செல்ல குழந்தை நீ நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்டாய். நிச்சயமாக உனக்கானது நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.